பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காடுவோம் என்னாலுமே. சும்மா வந்து என் சகோதரி வந்து பொண்டாட்டி பொண்ணுங்கெல்லாம் மரியாதை இல்லை அப்படின்னு சொன்னாரு. என் சகோதரர் மனைவியை திட்டினாரு. பாரதியார் சொன்னார்களே, ஆணுக்கு பெண் சமமாக நினைப்போன்ற மாதிரி பொண்டாட்டிட்டு அடி வாங்குற தப்புங்க நடுவர்களே.
சார் நான் எரிக்க வேலைன்னு எந்திரிக்கலண்ணா. ம்
உண்மையிலேங்க பொண்டாட்டிட்டு அடி வாங்கினா என்ன தப்புங்க?
ம்
உளிபடாத கல் சிலையாவதில்லை, பொண்டாட்டிட்டு அடி வாங்காத ஆம்பளை உருப்படுவதே இல்லை.
சார்
பாருங்க, எல்லாம் எத்தனை பேர் அடி வாங்குறாங்க பாத்தீங்களா?
ம்
நான்லாம் தூங்கிட்டு இருப்பேன், பொண்டாட்டி என்ன எப்படி தெரியுமா எழுப்பாப்புல? கவிதை பேசி எழுப்புவான். பக்கத்துல வருவா, காலையும் நீயே மாலையும் நீயே, இரவும் நீயே பகலும் நீயே, விடிஞ்சு போச்சு எந்திரினா ஏன்பா? அவ்வளோதான் முடிஞ்சு.
சார் அடி வாங்கினா கூட ஆனந்தமாக சொல்கிற ஒரே பேச்சால் நீங்கள் தான்.
நான் தாங்க ஒரு நாள் நிகழ்ச்சியில் இங்கே படுத்திருந்தேங்க.
இங்கே நாங்கள் மேடை பிரிச்சிடுவோம் சார், இங்கே படுக்கக்கூடாது அப்படி சொல்லுங்க.
இல்லை இல்லை, வீட்டில்லைங்க. அங்கே என் மனைவி படுத்திருந்தாப்புல, என் பசங்க ரெண்டு பேரும் நடுவில் படுத்திருந்தாங்க.
ஆஹா. ம் ம்
பொதுவாக அன்பு சகஜம்தாங்க. என் மனைவியை பார்த்து நான் பாடினேன், ராரா சரசுக்கு ராரா ராரா சிந்தக்கு ராரா ராரா. உடனே அங்கிருந்து என் மனைவி தோம் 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 தோம். திடீர்னு நடுவில் பிறந்தது என் பொன், என் பையன் எந்திரிச்சு லக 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 லகன்னா நேராக வந்துட்டேங்க.
பெரிய கிறுக்கு குடும்பமாக இருந்திருக்கும் போலயே.
இல்லைங்க, அவ்வளோ போராட்டங்க.
ஆ
கல்யாணத்தன்னைக்கு ஒரு பொண்ணை காட்டுறாங்க, அதுக்கப்புறம் அவ காட்டு காட்டுன்னு காட்டுறான்.
ஆ
அதையெல்லாம் தாண்டினாதாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
ம்
குறுக்கு சிறுத்தவளேன்னு ஒரு பாட்டுங்க.
ஆ
சாதாரண இசைக்கலைஞர் இல்லைங்க, நடுவர் பழனிசாமி கூப்பிட்டு இல்லைங்க.
அதான் எல்லாருக்கும் வாசிப்பாங்க, ஒன்றும் நீங்கள் சொல்ல தேவையில்லை.
எதுக்கு சொல்றேன்னாங்க,
அவங்க வாசிப்பாங்க. சாதாரண கலைஞர் வேணா அவர் ரெடி ஆகிக்கிறணும். ஆனால் இந்த பக்கம்லாம் உனக்கு தெரியுதா, நீ வாட்டுக்கு வாரா என்றாரு.
இல்லை
அப்போ தான் அவர் குச்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இல்லைங்க சார், நான் ஏன் சொன்னேன்னா, லண்டன்ல ஏஆர் ரஹ்மான் கம்போஸ் பண்ண இசை முதல்வன் படம் பார்த்துருப்பீங்க.
ம்
குறுக்கு சிறுத்தவளேன்னு ஒரு பாட்டு, 4 லைன் மட்டும் தான் பாட போறேன். அதனுடைய ஓப்பனிங் கொடுப்பாரு பாருங்க, எழில் சார் இலா சார் கொடுப்பாங்க பாருங்க. நல்லா கை தட்டுங்க. டைம் மறுபடியும் இந்த சந்தோஷம் கிடைக்காது. ரெடி. குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாத்து தாயே. குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசிர் கசிய, உன்னால சில முறை இறக்கவும் பல முறை பிறக்கவும் ஆனது. அந்த ஆத்தோட விழுந்த அந்த ஆத்தோட போவது போல் நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுது. அடக்காலம் மறந்து காட்டு மரம் பூக்கிறதே. என்ன வாசிப்பு பார்த்தீங்களா? நல்லா கைத்தறல் கொடுங்க. இதே பாட்டை என் பொண்டாட்டிக்கு பண்ணுங்க. அற்புதமான ஆடியா சார். ஊருக்கு சிரித்தவளே, என் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா நின்னு சோத்துல மண்ணாளி போட்டவளே, எங்க அப்பங்கிட்ட கையை நீட்டி சொத்தத்தாடு கேட்டவளே. என்ன ஒரு பார்த்தீங்களா ரசனையான கலைஞர்கள். ஆனா அவங்க வந்து அந்த கால பாட்டுல எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்குங்க. மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ போ, கொழுந்தியாலே வா வா வா. உலகத்துல கொழுந்தியாவை இவ்வளவு வேகமா கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அருமை. நிகழ்ச்சியின் வெற்றிக்கு நாம மட்டும் இல்ல, அவரும் ஒரு
ஆ என்ன இன்னைக்கு உங்கள் நிகழ்ச்சி இப்படி சிரிக்கிறாங்க? ஐயோ 200 சேர்த்து கேட்க போகிறீங்களே.
இதுதான் சந்தி சிரிக்கிறது.
ஆ ம்
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. எங்க சகோதரர் பழனி சார் வந்து என் மரியாதைக்குரிய அற்புதமான ஒரு இதயம்.
ஆ ஏன்னா 9ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு.
அவர் ஆமா ஒரு பாட்டு கேட்டார், சாப்பிட வாடா சாப்பிட வாடா. அதுல என்னங்க தப்பு?
ஒன்றுமே தப்பு, உங்களை கூப்பிட்டு வந்தது தான் தப்பு எங்களுக்கு.
சாப்பிட வரப்ப கேட்கறான் அவன், ஆடா கோழியா?
ம் ஓ
சாப்பிட ஆடா, அதுதான் சாப்பிட வாடான்னு வச்சு ஈறு கெட்ட எதிர்மறை பெயர் வச்சு.
நாளைக்கு நான் வட்டிக்கு வாங்கி உங்களுக்கு வீசா எடுத்தாரேன், நீ வெளிநாட்டுக்கு போயிருக்க. ஏன்னா இவ்வளவு பெரிய சிந்தனை. என்ன உங்களுக்கு மூளை மூக்கு வழியாக ஒழுகிக்கிட்டு இருக்கேன். ஆ ஈறுகட்டு எதிர்மறை பல் விளக்குனா எதுக்கு ஈறு கடுது?
ஆமா, முக்தந்தரை ஏத்த இடம், முகத்துல எந்த இடம்?
ஆஹா ஆமாம், ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்காரு.
ஏங்க அதுல என்னங்க தப்பு? ஒருத்தர் வீட்டுக்கு போறோம்னா கதவை தட்டிட்டு உள்ள வரலாமான்னு கேட்கறோம்ல, அந்த மாதிரி முத்தம் தரப்பு எங்க கொடுக்கணும்னு கேட்கறான். ஒரு பண்பாடு.
அது என்ன அதுக்கு நான் மைக்கில் கேட்பேன், ஊர் போய் வரும் அந்த கொடுத்துட்டு போகிறேன்.
ஆமா, அவ்வளோ மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க நடுவர் அவர்களே. அற்புதமா வரணும். ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டு ஸ்டெப்னி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றோம்ல, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
ம் என்னன்னு தெரியல சார் எனக்கு அந்த அளவுக்கு.
ஆ ஆ ஆ
ஸ்டெப்னி எல்லாம் சொல்லுவாங்க, தப்பான வார்த்தை சொல்லுவாங்க, தப்பு இல்லைங்க. என் வெற்றி ஸ்டெப்புனா ஆங்கிலத்தில் ஸ்டெப்பு, தமிழ்ல என்னங்க?
அவ்வளோதான்.
படி.
படி படி.
என் வெற்றியின் படியே நீதான், அதுதான் ஸ்டெப்னி நடுவர் அவர்களே. எங்க பாட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஞானக்கண் வேணும். அது பாருங்க,
ஏன்னா இப்போ போனேன்னு உங்களுக்கு 12:15 ஒரு பஸ் இருக்குது தருமூரில். ஒரே துரு பஸ்ஸாக போயிடலாம். இல்லாட்டி நீங்கள் 5 மணிக்கு நின்று அங்கே நின்று கடைசியில் அந்த ரூபாயை பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போய் எனக்கு ஃபோன் பண்ணி
ஏங்க கேக்குறீங்க, அது பழைய கதைங்க. ஆனா ஒரு பாட்டுங்க, ஒரு அற்புதமான பண்பாடு பாட்டை நான் பாடுறேங்க.
பஸ்ஸை விட்டாலும் பரவாயில்ல பாட்டு பாடிட்டு போகிறோம்ன்றீங்க.
ஏன்னா காலம் அப்படிங்க நடுவர்களே, இது சாதாரண மண்ணை அற்புதமா ரசிக்கிற திருக்கூட்டங்க.
ஆ
ஒன்று சொல்றேங்க, கோயிலில் குருக்களா இருந்துட்டு குடிக்காம இருக்கிறது பெரிய கெட்டிக்காரத்தனம் இல்லைங்க. சாராய கடையிலேயே வேலை பார்த்து குடிக்காம இருக்கிறான் பாத்தீங்களா, அதுதான் புத்திசாலித்தனங்கிற வாழ்ற காலங்க இந்த காலம். உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான் அந்த காலம், பப்ஸ் தின்னவன் வாயை தொடைப்பான் இந்த காலம். இதுதான் தத்துவம். எங்க தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு பாட்டுங்க, சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக காணா போனா டோய். சிரிக்கி ஒரு புனிதமான வார்த்தைங்க.
ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக வந்துருங்க, எந்த நிகழ்ச்சியும் மிஸ் பண்ணிடுறாங்க.
ஆண்களின் இதயம் சின்ன இதயம், அந்த சின்ன இதயத்தை திறக்கின்ற சிறுக்கி சின்ன சாவி, அதுதான் சிறுக்கி நடுவர் அவர்களே.
உங்கள் கிட்னி கீழே கிடக்கு பாருங்க. என்ன இவ்வளோ பேச பேச. ம்
ஒண்ணும் இல்லை, பிரேமானந்த சாமியார் நித்யானந்த சாமியார்லாம் எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்கன்னு நல்லா தெரியும்.
ஆ
ராத்திரி நேரத்து பூஜை, அதை கொண்டாந்து கொடுத்தா பாருங்க. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆதினம் ஆராதனை, ஆதினம் சுகவேதனை. எங்கதான் ஒரு புது நுட்பமா புதுசா யோசிக்கிறோம். அற்புதமான மக்கள், தமிழுக்கான கவி.
டக்குன்னு பாட்டு மறந்து வச்சுன்னா அற்புதமான மக்கள்கிட்ட அங்கிட்டு போயிடுங்க. எனக்கு என்ன, நான் எத்தனை தடவை இந்த மாதிரி சொல்லியிருக்கேன்.
நீங்க போட்ட பாதையில தாங்க நான் நடந்து வந்துட்டே இருக்கிறேங்க.
ஆமாம், நான் ரோடு ஒரு வேலை கான்ட்ராக்டராக இருக்கேன். ம் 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 ஆ
தமிழை ஆராதிக்கின்ற ஒரு திருக்கூட்டத்தை இந்த மண்ணில் பார்த்ததை மகிழ்ச்சியில சொல்றேங்க.
சரி, ஒரு அற்புதமான மக்கள் ஒன்று போடுங்க, ஒரு ஞாபகம் வருதான்னு பார்ப்போம்.
இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க,
ஆ ஆ ஆ ஒன்று அங்கிட்டு போவார், இல்லாட்டி இசைக்கிறது என்ன இசைங்க, ஆ சாதாரண இசைங்க அது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். இதை போடுவோமா? இல்லை இல்லை, அது அன்னைக்கு அங்கே பாட்டிட்டோம் பக்கத்து ஊரில்.
பாயிண்ட்டை யோசிக்கிறதுக்காக நடுவர்களே, முள்வேறக்கு எடுத்துட்டு ஒரு பொண்ணு போயிட்டு இருப்பா, ஒரு இளைஞன் கிண்டல் பண்ணுவான்.
ஆ ஆ ஆ ஆ
ஒத்தையடி பாதையில ஊர்வலமா போறபடி வெட்டறிவா வச்சவளை விந்தி விந்தி போறது இங்கே, கொண்டையிலே பூமணக்க கொசுபத்தில் நான் மணக்க தண்டையிலே ஊர்மணக்க தங்கமயில் போறது இங்கே, தூக்கு சட்டி இல்ல, துணைக்கு வர யாரும் இல்ல, காலுக்கு செருப்பும் இல்ல, காட்டு வழி போறது இங்கே.
ரைட்.
அதுக்கு அவ சொல்லுவா, தூண்டி முள்ளு கண்ணழகா தூரத்தில் பேரழகா, போறவளை கேலி செய்யும் புளிய வித பல்லழகா, ஒம்பொழப்பு தரையோட எம்பொழப்பு மலையோட நெத்திவையில் பொழுதாச்சு நேரமில்ல விளையாட, எட்டு மேல எட்டு வச்சு எட்டு மையில் நான் நடந்தா உச்சி பொழுது வரும் உள்நாக்கில் தாக வரும், செத்த எலி மிதந்தாலும் செல்லாத்தா சுனத்தண்ணி உள்நாக்க நினைக்கையில உசுருக்கே உசுறு வரும், இண்டம் புதரிழுக்கும் இழந்த மரம் கைகளிக்கும் பொத்த கள்ளி முள்ளு புடவையில நூலெடுக்கும், பொசுக்கென்று மழை வருமோ போகையிலே புயல் வருமோ, காஞ்ச மர வெட்டையிலே ரேஞ்சர் வருவானோ, எங்கிருந்தோ பயம் வந்து எச்சில் உழந்து விடும், மாத விளக்கானாலும் பாதியில நின்று விடும், கட்டி வச்ச விறகெடுத்து நட்டு வச்சு நான் தூக்க நாடெங்க ஆள் பார்க்க, மாலையாச்சேன்னு மந்தையில விறகு வச்சா மங்கையத்தான் பாப்பாக, பச்சை விறகாச்சேன்னு பாதி விலை கேட்பாக, கேட்ட விலைக்கு வித்து புட்டு கேழ்விறக வாங்கிக்கிட்டு முந்தானால் கத்திரிக்காய் முந்தியில ஏந்திக்கிட்டு குடிசைக்கு நாம் போனா குடிதண்ணீர் இருக்காது, என் வீட்டு அடுப்பெரிக்க எனக்கே விறகு இருக்காது, பின்ன எப்படா காதல்னு பண்பாடோடு காதலை போத்திக் கொள்கிற இந்த நடப்பன அல்லியில வந்து கொடுத்தான் பாருங்க ஒரு பாட்டு. அதாவது மனிதர்களில் பல நடிகர்கள் உண்டு, மனிதர்களில் பல நடிகர்கள் உண்டு, ஆனால் நடிகரில் ஒரு மனிதர் இருந்தார் என்று சொன்னால் அவர்தான் கேப்டன் விஜயகாந்த் என்கின்ற மாபெரும் கலைஞர். இந்த அற்புதமான இந்த நேரத்தில், இந்த ரம்மியமான இரவு நேரத்தில் அப்படியே இதயத்தை வருடக்கூடிய பாட்டை இசைஞானி இளையராஜா கொடுத்தாரு பாருங்க. மாலை கருக்களில் ஒரு பாட்டுங்க, சாதாரண பாட்டு இல்லைங்க. அது வந்து இந்த இடத்தை ஆராதனை செய்கின்ற பாடங்க இந்த காடல். மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் பாடுதோ, சோடிக்குயில் ஒண்ணு பாடி பறந்தத தான் தேடுதோ, கண்ணுக்குள்ளே வா வா நெஞ்சுக்குள்ளே போ போ, கண்ணுக்குள்ளே வா வா நெஞ்சுக்குள்ளே போ போ, என் ஜீவனே. மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏன் பாடுதோ, சோடிக்குயில் ஒண்ணு பாடி பறந்தத தான் தேடுதோ.
கண்ணுன்னா கண்ணல்ல கண்ணமும் கதை ஒண்ணு சொன்னதென்ன, பொண்ணுன்னா பொண்ணல்ல தேவமங்க பூமிக்கு வந்ததென்ன, கை வளையோ நாளைக்க நீ வருவாய் நான் ரசிக்க, காவேரி ஆத்துக்கு கல் இல்லன கஸ்தூரி மானுக்கு நெஞ்சில்லன, காவேரி ஆத்துக்கு கண் இல்லன கஸ்தூரி மானுக்கு நெஞ்சில்லன, நான் ஓடவா மாலைக்கருக்களி கோழிக்கருங்குயில் ஏன் பாடுதோ, சோடி குயில் ஒண்ணு பாடி பறந்தத நான் தேடுதோ, கண்ணுக்குள்ளே வா வா நெஞ்சுக்குள்ளே போ போ, கண்ணுக்குள்ளே வா வா நெஞ்சுக்குள்ளே போ போ, என் ஜீவனே மாலைக்கருக்களி கோழிக்கருங்குயில் ஏன் பாடுதோ, சோடி குயில் ஒன்று பாடி பறந்தத நான் தேடுதோ. இந்த கைத்தட்டலையை சாட்சியாக வைத்து இந்த காலம்தான் பொற்காலம் என்று சொல்லி நீங்கள் தீர்ப்பு தர வேண்டுமாய் கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு அவருக்கு ஒரு நல்ல யோகா.